மிக சிறந்த முறையிலே சித்திரமும் கைப்பழக்கும் செந்தமிழும் நாப்பழக்கும் என்பது போல நாம் அனைவருக்கும் உடைய காதுகளில் மிக இனிமையாக செவிக்கு விருந்தாகவும் மனதுக்கு கருத்தாகவும் நாம் மீண்டும் எப்படி வாழ வேண்டும், வளர வேண்டும் என்பதை நல் உணர்வோடு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய கருத்துக்களை ஒவ்வொன்றாக நமக்கு எடுத்துரைத்த மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்களே, உங்கள் உரை எங்களுக்கு தந்தது மிக சிறப்பு. பூதேஷ் அவர்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக மைதிலி அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக RJM Rithika அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் வழி விடுங்க.
இந்த ரித்திகாவா? மைதிலி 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 வந்திருக்காங்க. அவங்கள அப்படியே உள்ள அவங்க அம்மா வந்திருக்காங்க. அவ்வளோதான், அவங்கள போகிறோம். இப்போ என்ன போட்டோம்? ஜமீன் பல்லவர் சார்பாக அடுத்தபடியாக ஜமீன் பல்லாவரத்தின் சார்பாக அண்ணன் ஜெயபாண்டியன் அவர்கள் பம்மல் நாடார் பேரவை அவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய புகைப்படத்தை வழங்குகிறார்கள் அண்ணன் seeman அவர்களுடைய தலைமையில். அதை தலைவர் அண்ணன் VS Ganesan அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள்.
ஆனால் அதை நம்மளால தானே எடுத்துட்டு வரல. ஆ சரி.
மாணவ மாணவிகள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜேஎம்எஸ் ஸ்கூல் உடைய மாணவ மாணவிகள். ஜேஎம்ஐ ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்களா?
ஜேஎம்ஐ பள்ளியிலிருந்து மாணவர்கள் வந்திருந்தால் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எப்படி சொல்லி ஜமீன் பள்ளம் சார்பாக சங்க நிர்வாகி சார்பாக.
ஜமீன் பல்லவரம் சார்பாக சங்க நிர்வாகிகள் மாலை அணிவிக்கிறார்கள்.
கீழே இருக்கிறாங்க, அவங்க கிட்ட வாங்கிக்கலாம். செல்லியா செல்ஃபியா?
ராஜு, ஆ இல்லை இல்லைடா, நான் இங்கே தான் நிற்கிறேன், மேடையில் தான் நிற்கிறேன். சரி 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 சரி. ஆ ஓகே ஓகே.
ஆஃப் பண்ணிடலாம்.
நீ செல்லை பார்த்தா பயந்துடக்கூடாது, அதான் பார்க்க.
மேடைக்கு அதிகமாக யாரும் வர வேண்டாம்.
ராஜு காப்பா இடம் பிடிச்சி வச்சிருக்கான்.
மேடையில் போட்டோ எடுத்தவங்க தயவுசெய்து அப்படி கீழே இறங்கிருங்க. போட்டோ எடுத்தவங்க கீழே இறங்கிருங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க அண்ணா, கொஞ்சம் இருங்க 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 இருங்க.
ஜேஎம் ஸ்கூலுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கீங்களா? ஜேஎம் உடைய மாணவ மாணவிகள் யாரு? தயவு செய்து கீழே இறங்கி.